எல்லாருக்கும் வணக்கம். வீடு கட்டுற கனவு யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கும் சீக்கிரமா அந்த சிறுவாபுரி முருகன் அருளால கண்டிப்பா வந்து வீடு சீக்கிரம் அமையணுங்கிறத நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா சொந்த வீடு கனவுங்கிறது எனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருந்து பிறந்த எல்லாருக்குமே வந்து அது வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம். மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, காக்கா குருவிக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு கூடு இருக்கணும் அப்படிங்கறத நினைச்சுதான் அதுக்கு இறைவனா பார்த்து அதுக்கு ஒரு வாழ்றதுக்கு கூடு கட்டுறதுக்கான அறிவு வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப கூடு, வீடு, குடி, இல்லம், இது இது மாதிரி எத்தனை பேர் சொன்னாலுமே, மனை, இது மாதிரி எத்தனை பேர் சொன்னாலுமே அந்த வீட்டுக்குன்னு ஒரு அழகு இருக்கு. அந்த வீடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இப்ப நம்ம காலத்துக்கு ஏத்த மாதிரியும் நம்ம பொருளாதார நிலைக்கு ஏத்த மாதிரியும் ஒவ்வொரு வீடு சின்னதாகவும் ஒரு வீடு பெருசாகவும், ஒருத்தங்க சொந்த வீட்லயும் ஒருத்தங்க வாடகை வீட்லயும் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கு. நம்ம வந்து இந்த காலகட்டத்துல நம்ம வந்து இந்த ஒரு வீடு கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா விலைவாசி ஏற்றம் அந்த மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாண்டி நம்ம வீடு கட்டினாலும் அந்த லோனை அடைக்கிறதுங்கிறது அது ஒரு பெரிய ப்ராசஸா இருக்கு. நம்ம வந்து முன்னோர்கள் வந்து யாராவது சேர்த்து வச்சிருந்து ஒரு லேண்டை கொடுத்து ஒரு வீடு கட்டுறதுக்கு பணத்தையும் கொடுத்து நமக்கு பண்ணாங்கன்னா அவங்க வந்து சீக்கிரமா முன்னேறிடலாம். ஆனா வந்து எதுவுமே இல்லாதவங்க கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு அந்த வீட்டை கட்டி அந்த லோனை முடிக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆயுட்காலத்துல பாதி போயிடுற மாதிரி ஆயிரும். இளமைகள்லாம் வந்து என்ஜாய் பண்ணாம எத்தனையோ இளைஞர்கள் வீடு கட்டணும், அந்த வீட்டு லோனை அடைக்கணுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணாமலும் இருக்காங்க. அதே மாதிரி அந்த வீட்டுக்காக வந்து லோன் அடைக்கிறதுக்காக வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் அவங்க மனைவி எல்லாம் சேர்ந்து உழைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வீட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பமே வந்து சேர்ந்து உழைக்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்ம வந்து அப்பாடான்னு போய் பெருமூச்சு விடுற ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா வீடு தான். அதே மாதிரி நம்ம துக்கங்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து காட்டுற ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையை காட்டுற ஒரு இடம்னு பாத்தீங்கன்னா நம்ம வீடு, நம்ம ரூம். அதுலதான் வந்து நம்ம உண்மையா இருக்க முடியும். நம்மளுடைய சுயத்தை வந்து காட்டுறது இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனை தான். அந்த மனையில வந்து நம்ம வந்து உட்காரணும், சொந்தமா வந்து உட்காரணுங்கிறது நிறைய பேரோட கனவா இருக்கு. அது சீக்கிரமா நிறைவேறும். நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம அதுக்கான உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும், சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு வந்து இந்த ஆல்பத்துல வந்து நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி வீடு கட்ட போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னா, பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த ஆல்பத்தை காட்டுறேனே தவிர நாங்க வந்து வீடு கட்டிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டுறதுக்காக இல்லை. ஏன்னா வீடு கட்டுறதுதான் ஜெயிக்கிறதுங்கிறத நான் நினைக்கவே மாட்டேன். நம்ம நல்லபடியா தனி மனித ஒழுக்கத்தோட நம்ம நேர்மையா வாழ்ந்து எந்த கஷ்டத்துலயும் நேர்மையா இருக்கிறவங்க தான் உண்மையா ஜெயிச்சவங்கன்னு அர்த்தம். அதுதான் வந்து நான் நம்புறேன். நேர்மையை வந்து என்னைக்குமே கைவிடக்கூடாது அப்படிங்கிறத நானும் எங்க வீட்டுக்காரரும் வந்து அடிக்கடி சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம வந்து இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கறதுனாலதான் எங்களால முடிஞ்ச விஷயங்களை பண்றோம். அதே மாதிரி ஆன்மீகத்துல நாங்க போறனால எங்களுக்கு வந்து தேவையில்லாத சிந்தனைகள் எதுவுமே வர்றதில்லை. அதுக்கு அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இப்பவும் பாத்தீங்கன்னா இந்த ஆல்பத்தை நான் காட்டுறதுக்கு முக்கிய காரணம், இதுல ஏதாவது உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வீடு கட்டுற எண்ணமும் இதுல இதை பார்க்கும்போது உங்களுக்கு தோணுச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப வீடு கட்டுறதுக்காக நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா சிறுகாவ சிறுவாபுரி முருகனோட பதிகத்தை தொடர்ந்து படிங்க. அதே மாதிரி முருகன் நேர்ல வருவாருன்னு நான் சொல்லியிருந்தேன்.
நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை பாருங்க. கண்டிப்பா கந்த சஷ்டி கவசம் படிங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நம்ம நினைப்போம். முருகன் என்னைக்கு நம்ம கூட துணையா இருப்பாரு. வீடு கட்டுறதுங்கிறது பாத்தீங்கன்னா செவ்வாய்க்காரனோட அந்த யோகம் இருக்கணும். அதனால வந்து செவ்வாய்க்காரனோட அந்த அங்காரகனான அந்த முருகப்பெருமானை நம்ம வழிபடும் போது கண்டிப்பா நிச்சயமா நல்லது நடக்கும். கொஞ்சம் லேட்டா நடக்கலாமே தவிர அதுக்காக யாருக்கும் எதுவும் நல்லது நடக்காம போயிடாது. நம்ம உண்மையா இருப்போம், நம்பிக்கையா இருப்போம், பொறுமையா இருப்போம். கண்டிப்பா அந்த இதுக்கான பரிசு நமக்கு நிச்சயமா தேடி வரும். சில பேருக்கு ஐம்பது வயசுக்கு மேல கூட ஜாக்பாட் அடிக்கும். அது வந்து நமக்கு சொல்ல முடியாது. நம்ம நேரம் காலம்லாம் நம்மளோட லக்கை பொறுத்து தான். ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்பத்துக்குள்ள போய் பார்க்கலாம். என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் வந்து கமெண்ட்லேயே சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். எங்களுடைய ஆல்பம் வந்து பார்க்கலாம். இப்போ புதுமனை புகுவிழா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நாங்கள் வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணோம். எங்க வீட்டோட வந்து முதல்ல நம்ம வந்து பண்றது வந்து என்னன்னா பத்திரிக்கை வந்து அடிப்போம் இல்லையா? அந்த பத்திரிக்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருக்குறள் வந்து இருக்கும். அந்த திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தினது. நாங்க தேடி தேடி என்ன கோட்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ரொம்ப கண்டுபிடிச்சி இந்த திருக்குறளை வந்து நாங்க வந்து செலக்ட் பண்ணோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க. சூழாமல் தானே முடிவெய்தும் தம் குடியை தாழாது ஊன்யற்றுபவர்க்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னோட குடியை, அதாவது குடும்பத்தை உயர்த்துவதற்கு இடைவிடாமல் முயல்கிறவர்களுக்கு அதன் வழி பற்றி, அதாவது அதனுடைய வழி நம்ம யோசிக்கவே யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஆறாயிரத்துக்கு முன்பே தெய்வம் வந்து அந்த உதவியால வந்து அது தானாகவே நடந்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு இந்த குறளோட அர்த்தம் அதான். அதாவது நம்ம குடியை உயர்த்துறதுக்கு நம்ம ஆறாயிரத்துக்கு முன்னாடி அந்த தெய்வமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து உதவி செய்யும், நம்ம இடைவிடாம முயற்சி செஞ்சா அப்படிங்கிறதான் அர்த்தமே. அதுதான் வந்து எங்களுக்கு நடந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு வந்து இறைவன் அருளால மட்டும்தான் வந்து உருவாச்சு அப்படிங்கிறத நான் ஆணித்தனமா சொல்றதுக்கு காரணமா தான். ஆஹ் இது வந்து நான் வந்து ஏற்கனவே வீடு பற்றி நிறைய வந்து வீடு போட்டிருக்கேன் வீடியோஸ். அதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு. முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வாஸ்து பூஜை அப்படிங்கிறது பண்ணுவாங்க. இந்த அண்ணனை பத்தி நான் சொல்லணும். இவங்க வந்து நாகமணி கோயில்ல ஆஹ் யாகம் வளர்க்கறதுக்காக வருவாங்க. அந்த அண்ணன் பூஜை அவங்க அந்த குடும்பத்தை ஒருத்தங்க இந்த கோயில்ல இருந்து எங்களுக்கு வந்து இவங்க வந்து நல்லபடியா பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப வந்து நல்லா இருந்தது. எல்லாத்துக்கும் அர்த்தம் சொல்லி நல்லபடியா வந்து பூஜை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. முதல் நாள் வாஸ்து பூஜையில வந்து நான் கட்டியிருந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா என் வீட்டுக்காரர் எனக்கு பிறந்த நாளைக்காக எடுத்து கொடுத்தது. இதோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரம். அது வந்து பெரிய காஸ்ட்லியான கிஃப்ட் எனக்கு வந்ததுலயே அவங்க வாங்கி கொடுத்ததுன்னு சொன்னா அது ரொம்ப சாரியில சொல்றேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சாரீ தான் நான் வந்து கட்டியிருந்தேன். அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம வந்து பூஜைக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இது வந்து எங்க அண்ணன் வீட்டுல கொடுத்த சீரு. ஆஹ் எல்லாமே வந்து நல்லா நிறமா வந்து இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எந்த குறையுமே இல்லாம ஒரு நிறைவா ஒரு முழுமையான ஒரு திருப்தியோட இந்த திருவிழான்னு தான் சொல்லணும், அந்த மாதிரி வந்து நடந்துச்சு எனக்கு பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, அந்த பித்தளை பொருட்கள், இது சாமி ஜாமான் எல்லாமே வந்து வாங்கி கொடுத்தாங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு திருப்தியா இருந்தது.
இந்த நாச்சியார் கோவில் குத்து விளக்கு நான் அடம் பிடிச்சி வாங்கினேன். அதே மாதிரி பித்தளையில வந்து அஞ்சரை பெட்டியும் வந்து கண்டிப்பா வேணும். அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு இப்ப நம்ம வீட்டுல ஏத்திட்டு இருக்கிறது காமாட்சி அம்மன் உண்மையாலுமே கரும்பு வச்சு உருவம் வச்சிருக்க அந்த காமாட்சி அம்மன் விளக்கு தான் நான் வந்து ஏத்திட்டு இருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்ப வந்து நான் பிடிச்சி போய் கேட்டு வந்து வாங்கினேன். அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பிறந்த வீட்டுல இருந்து ஒரு பருக்க சோறு வந்தா கூட அது வந்து ரொம்ப நமக்கு சந்தோஷம் தரும். அது வந்து அந்த பாசம் இருக்கவங்களுக்கு அது புரியும் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து நிலைவாசல் பூஜை ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் உள்ள வந்தாங்க. இப்ப தெரியுதுங்களா நிலைவாசல் பூஜை வந்து எவ்வளவு ஒரு மகத்துவமானதுன்னு. அதனாலதான் வந்து நிலைவாசல் பூஜை வந்து பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாச்சியார் கோயில் குத்து விளக்குல எண்ணெய் போட்டு நல்லா திரி போட்டு நல்லா வந்து விளக்கெல்லாம் வந்து ஏத்தியாச்சு மங்களகரமா. இவங்க தான் எங்க மாமியார். நல்லபடியா வந்து பூஜை வந்து பண்ண ஆரம்பிச்சாச்சு. எங்க அண்ணனும் வந்து நல்லபடியா வந்து எங்க அண்ணன் அண்ணி அண்ணன் குடும்பத்துல எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா கல்யாணத்தப்ப நாங்க எதெல்லாம் மிஸ் பண்ணோமோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிடைச்சதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாலை மாத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம கோயில்ல வந்து நம்ம வந்து பண்ணாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நமக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த மாலை மாத்துறதுங்கிறது அடிக்கடி பண்ண மாட்டோம் கணவன் மனைவிக்குள்ள. இந்த மாதிரி விசேஷ நாட்கள் இந்த மாதிரி பண்ணணுங்கும் போது கோவில்களை நமக்கு வந்து மாலை கொடுக்கும்போது மாத்திக்கோன்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அப்புறம் அண்ணன் வீட்டுல இருந்து மாப்பிள்ளைக்கு வந்து செயின் வந்து போட்டாங்க. அதே மாதிரி இவங்க வந்து நாத்தனார், இவங்க வந்து எங்க அம் மாமியாரோட அம்மா அவங்க. அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல வந்து விளக்கேத்தி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லபடியா வந்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து எங்க நாத்தனார் குடும்பம், ஒரு பொண்ணு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் மாமனார் மாமியார் எல்லாம் சேர்ந்து யாகத்துல வந்து அந்த பொருட்கள்லாம் போட சொன்னாங்க ஒவ்வொன்றா. அதெல்லாம் வந்து நல்லபடியா வந்து பண்ணோம். எங்க வீடு கிரகப்பிரவேசத்துல கிரகப்பிரவேசம்னாலே கோமாதா பூஜை இல்லாம இருக்காது. அந்த கோமாதா அம்மா வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டியோட வந்து எல்லா வீட்லயும் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி கண்ணுக்குட்டி வந்து பால் குடிச்சாங்க அந்த நேரத்துல பூஜை பண்ணும்போது. அப்புறம் சாணமும் வந்து போட்டாங்க. அது வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷம். நாங்களும் திரும்ப வந்து சீர் வச்ச அண்ணனுக்கும் நாத்தனாருக்கும் திரும்ப நாங்க வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் மாடியில போய் சூரிய பகவான் வழிபடுறதுக்காக வந்து அந்த கலசத்தை வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு போக சொன்னாங்க. ஒவ்வொரு கல நவகிரகத்துக்கு வச்சிருந்த கலசத்தை சூரிய பகவானை வந்து வேண்டிக்கிட்டு நல்லபடியா வந்து அந்த கலச தண்ணியை வந்து காமிச்சு எல்லாம் வந்து அந்த மூலையில வந்து தெளிக்க சொன்னாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பார்த்துக்கோங்க, நான் பின்னாடி இவங்களை பத்தி சொல்றேன். இவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பூசணிக்காய் வந்து நல்லா சுத்தி திருஷ்டிலாம் வந்து கழிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து எங்க நாத்தனார் வீட்டு சைடு வச்ச சீர்வரிசை. அவங்க வந்து எங்க வீட்டுக்காருக்கு வந்து பிரேஸ்லெட் வந்து போட்டாங்க. இந்த மாதிரி வந்து நாங்க கல்யாணத்துல நமக்கு பண்ண சின்ன சின்ன பண்ணாத விஷயங்கள்லாம் வந்து நாங்க கிரகப்பிரவேசத்து மூலமா எங்களுக்கு அவங்க பண்ணதுல அவங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. இது வந்து எங்க வாடகை வீட்டுல நாங்க முத குடியிருந்த அவங்க ஓனர் இப்பதான் இவங்க கிட்ட தான் இன்ஸ்டியூட்டும் வச்சிருக்கோம். ரொம்ப வந்து அவர் வாய் முகூர்த்தம் பளிச்சிருச்சு. அதே மாதிரி நாகமணி கோயில்ல இருந்து அவங்க குடும்பத்துல எல்லாரும் வந்திருந்தாங்க. என் friend, college friend, school friend எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. மெர்சி, கீதாலாம் ஸ்கூல் ஃப்ரெண்டு, கீர்த்திகா, சங்கீதாலாம் வந்திருந்தாங்க. இது வந்து நான் முன்ன ஒர்க் பண்ண ஆஃபீஸில் இருந்த ஸ்டாஃபு இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இந்த சரஸ்வதி சிலை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட் பிள்ளைங்க வந்து கிஃப்ட் பண்ணது. இது இப்படிதான் வந்து கிச்சன் இருந்துச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நாதஸ்வர வித்வான் மரியாதைக்குரிய சுபானி அவங்கள வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. யூடியூப்ல போட்டால் கூட நிறைய பா பார்க்கலாம் இவங்களை.
இவங்க வந்து விருது நிறைய வாங்கினவங்க. இவங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வருவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. எங்கள் அண்ணனால வந்து இவங்கெல்லாம் வந்தாங்க. எங்கள் அண்ணன்ட்ட நான் வச்சிருந்தேன், எப்படி நாச்சியார் கோயில் குத்து விளக்கு வேணும்னு கேட்டிருந்தனோ அதே மாதிரி எனக்கு நாதஸ்வர கச்சேரி வச்சே ஆகணும் வீட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அது வந்து இந்த கிரகப்பிரவேசம் மூலமாக அந்த சந்தோஷம் வந்து நடந்துச்சு. நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. அதை காட்டணும்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. இந்த வீடியோக்கு நீங்கள் எவ்வளவு ஆதரவு கொடுக்குறீங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குங்கிறத பொறுத்து நான் வந்து இன்னொரு ஆல்பத்தை, அதாவது ஃபுல்லாக ஆல்பத்தை வந்து நான் காமிக்கிறேன். பார்ட் டூ வீடியோவும் போடுறேன். இதில் வந்து நாங்கள் எப்படி கட்டணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பிளேலிஸ்ட்டில் வீடுங்கிற பிளேலிஸ்ட்டே நான் வச்சிருக்கேன். அதை வந்து கரெக்டாக வந்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நான் ஏன் வந்து அந்த திருக்குறளை அந்த இன்விடேஷனில் போட்டேங்கிறது உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.